இன்னைக்கு எது கவனிக்கல. ஆமா.
இல்லடா, எனக்கு என்ன, நான் வாய் வெயில் வெல்லுன்ட்டு போறானே.
ஆ வாயில் தான் வரல என்னம்மா?
வாய்க்கிற பிள்ளைதான் பொழைக்கணுவாங்க, கத்துனாதான் பால் குடிக்க முடியும்.
அதே தான் அதே தான். போ ஆமாம்.
என்ன சொல்ற?
என்னம்மா? ஆமாம், சப்பி குடிக்க தேவையில்ல.
ஏ குழந்தைங்கள சொல்ற அந்த மாதிரி வாயில அதை ஊமி வந்துட்டா மட்டும் போதாது.
மோ புட்டி பால்மா, அதான் சொல்கிறான். ஆ ஆ ஆ ஊமையாக இருந்தால் இன்னும் சூப்பரு.
ஏன்?
ஆமாம், அது குழந்தை எப்படி பால் கேட்கும்? ஏபா பா அப்படிதான் கேட்கும். வாயில் அது என்ன பண்ணும் அது? ஆமாம்.
ஆனா எப்படியோ கிழவன் போயிட்டானா.
சரி சரி வா, உனக்கு ஒரு லெட்டர் வந்துக்குது வா.
அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாய.
பேங்க்குக்கு அனுப்பிச்சிட்டான்.
ஏ எப்படியோ ஒரு நல்ல வேலை முடிஞ்சிச்சு குட்டி.
ஏதோ ஒன்று நல்ல வேலை முடிஞ்சிச்சு.
ஐயோ
ஆனால் இது போல் செத்தா யாருக்கும் செலவு கிடையாது.
ஏன்?
ஆமாம் ஆமாம், இந்நேரத்துக்கு யாருன்னா செத்துட்டான்னு வச்சுக்கா, மோளத்தை வைக்கணும், 10 பேர் ஆடணும், வெடி விடணும், வண்டி வைக்கணும், இசு போகணும், 40 பேர் பின்னாடி போகணும். என்னத்துக்கு அவரே செத்தார், அவரே போய் பத்துக்கின்னு இருப்பார்.
ஆமா
இனிமேல் யாருன்னா செத்தா அவங்களே போய் பத்துக்கலாம்.
பால் ஊத்துதாண்டா.
கூட்டா கையில ஏற்று மூடுவாங்க குடிச்சிக்கணும். ஆ பிரச்சனையே கிடையாது இனிமேட்டு.
ஆனா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டா.
என்ன சொல்லுமா?
என்ன தெரியுமா டாபரே, அது ஒன்றும் முடியல.
ஆ ஆ சொல்லு தேவடியா,
உங்க அப்பா எங்கிறாரு? வந்துக்கிறாரா? வரல. உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, சித்தி பார்த்தனே.
சொல்லு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அவன் இல்லடா, வேணா.
அங்கேயே சொல்லிங்கிறா நீ,
சே, அவங்க அப்பா கொஞ்சம் வயசானவரா இருப்பாரு.
அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்ன கிடையாது.
என்னன்னா இந்த கிழவனை போட்டு தள்ளதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்ன?
இப்போ இந்த கிழவன் வந்து ஆக்சுவலி என்ன ரேப் பண்ணிட்டான், அதனால தான் கல்யாணமே நடந்தது.
ஆ
ஆனா அந்த மாதிரி நடக்கல, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, சமீபத்தில் எல்லாம் நியூஸ் பார்த்துருப்பீங்க. இந்த பாண்டிச்சேரி பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை, ஒரு 16 வயசுக்குள்ள இருக்கும். அந்த ஒரு பெண் குழந்தையை ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சானா என்னென்னா, ஒரு வயசானவங்க சில வாலிபர்கள்லாம் சேர்ந்து இந்த மதுபானம், அப்புறம் என்னது அது,
கஞ்சா ஆன்சு போதை பொருள்.
கஞ்சா, இதையெல்லாம் சாப்பிட்டு மதுவுக்கு அடிமையாகி தன்னை அறியாமல் ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. அந்த குழந்தை இல்லை, உயிரோடு இல்லை, செத்து போயிடுச்சு. இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த கிழமை நிறைய பண்ணல. நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்மளே நம்பலைன்னா அப்புறம் என்ன வாழ்க்கை? அது என்னடி இந்த தேவையெல்லாம் இதெல்லாம் சொல்ற
நானே அப்படித்தான் நினச்சேன்.
அப்படின்னு நினைப்பீங்க நிஜமா. ஏன்னா அனுபவப்பட்டதுனால சொல்றேன். சில வாலிபர்கள் இந்த மதுபானத்துக்கும், வாலிபர் மட்டும் சொல்ல முடியாது, வயசானவங்களும் சொல்லலாம். ஏன்னா எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. அதுலேயும் இதெல்லாம் அந்த பக்கத்தில் நடக்குதுன்னா பெண்களை மதிக்கிறது கிடையாது. அதனால அந்த மாதிரிலாம் நடக்குது. தயவு செய்து எதுக்காக சொல்றேன்னா, பெண்களை தெய்வமா மதிங்க. இந்த உலகத்துல அதிகமான தெய்வம்னு பார்த்தா பெண் தெய்வம் தான் இருக்குமே. ஆண் தெய்வம் கூட அவ்வளோவா இருக்காது. இருக்கு ஒரு லிமிட்டட்னு இருக்கு. அளவுக்கு அதிகமாக இருக்கிறது பெண் தெய்வம் தான். தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன், பெண்களை தெய்வமா மதிங்க.
இன்னொரு விஷயம் முக்கியமானது, குழந்தைங்களையும் நீங்களும் உஷாராக பார்த்துக்கங்க. இந்த காலத்தில் எவனையும் நம்ப முடியல. சொந்தக்காரர்லேயும் நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
ஓ ஆ, நீ சொல்கிறது கரெக்ட் தான்மா.
என்ன சொல்ற?
ஆ இல்லை, நீ சொல்கிறது கரெக்ட் தான்.
அதனால நல்லது இதெல்லாம். ம்
பாண்டிச்சேரி நடந்தது இவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏன் நியூஸ் பார்த்தா தெரிய போகுது?
நியூஸ் பார்க்க பொம்பளைங்க விட்டா தானே காலையில் 8 மணி நைட்டு 12 மணி சீரியல் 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 கட்டின்னு ஆயிட்டுங்கிறாங்க. ஆ அப்புறம் எப்படி அவங்க நியூஸ் பார்க்கறது எப்படி தெரியும்? ஒரு மணி நேரம் அவங்க விட்டா தானே அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் இதில் தான் பாமா பசங்க கூட எங்கன்னா டிவி பார்க்க விட்றாங்களா?
ஒதுக்கி விடணுமா?
அவன் தான் அவன் கேம் வச்சு விளையாடுறாங்க. ஓடுறா ஓடிடுறா ஓடுறா ஓடிடுறா நின்றா நின்றா நின்றா. என்ன பண்ணுவா? அவனுக்கு ஒரு மணி நேரம் கிரிக்கெட் போட விடுங்க, அவன் ஏன் கேம் விளையாடுறான்? எல்லாரையும் கெடுக்குது நீங்கள் தான். சீல குலுங்கல் சீட்டு போடுங்க. இனிமே ஆளுக்கு ஒரு மணி நேரம் குலுங்கல் சீட்டு போடுங்க. யாருக்கு வந்து அவங்க ஒரு மணி நேரம் பாருங்க, அவ்வளோதான்.
ஆ சரி சரி.
அதான் கரெக்டு, அதான் கரெக்டு. உனக்கு ஒன்று தெரியுமா?
அதனால என்னடா?
இல்லை, இப்போலாம் மழை பகலில் பெய்யுது ஒரு 3 நாள். ஏன் தெரியுமா?
ஏன் நான் இருக்கிறல்ல அதனால.
ம், என்ன கேள்வி சொல்கிறேன். கிடையாது.
ஆ
அந்த தேவரெல்லாம் நைட்டில் தூங்கிறாங்க, பகலில் மூசிங்கிறாங்க.
ஆ ஆ அவங்க தூங்குறதுக்கும் மூச்சுங்கிறதுக்கும் என்ன ஆகுது?
அவங்க உச்சா போகத்தானே மேயா வருது,
அட உங்க அம்மா தாலியா இருக்கும். என்னடா நேற்று கொடுத்தா சொட்டு சொட்டுன்னு பேச்சு, அதுக்காக சூடாகும்.
அது அவங்களுக்கு சூடாகிட்டு இருக்கும்.
உடம்பா பேச்சு சொல்றதானே சூடாகுது. ரெண்டு ஒண்ணு தாண்டி போ சூடாயிடுச்சா சொட்டு சொட்டு நோய் சே ஏ அந்த ஆளை போய் கூட்டணும் வாடா.
சரி பரவாயில்ல விடு. சரி இதான் நடந்து போச்சு. சரி விடு, இப்போ எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. அவன் நான் கூட்டின்னு வரேன், அவனுக்கு பிரச்சனை இல்லை, அவன் கேணி கேட்டு தான் இருப்பான். நீ என்ன பண்ணுற, எனக்கு 2 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று.
எவ்வளோ?
2 லட்சம் அக்கௌண்ட்டில்.
ஏன்
நம்ம இவ்வளோ துண்டு சேர்ந்துக்கிறோம்மா. அந்த ஆளுக்கு சரக்கு ஊற்றி படுக்க வச்சேன், உன்னை பக்கத்தில் படுக்க வச்சேன், உன் காலை தூக்கி போட்டா ஐயோன்னு கத்தனா கல்யாணம் பண்ணி வச்சேன். அதில் எங்கள் சொத்து எழுதி வாங்கினா அதெல்லாம் கொலை பண்ண கூட இருந்தேன். 2 லட்ச ரூபாய் போட்டு போதும்.
டேய் நன்றி கட்ட பையா, நேத்து கூட தான் ஸ்ரீவாரியில 2 காப்பு காப்பி 4 போண்டா 2 வடை.
போண்டா வடிக்கா, போண்டா வடிக்கா கொலை பண்ற அளவுக்கு போனா என்னடா கொலை பண்றது அவ்வளோ சீப்பா போச்சா?
ஆமா.
போண்டா டீ கொலை பண்ண. ஓ போடுமா 2 லட்சம்.
ஏ இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் சொல்ல போற என்ன?
என்ன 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 உண்டியாதா கொலை தூக்கி போட்டா?
இன்னொரு முறை 2 லட்சம் வந்து 1 லட்சம் 3 லட்சம் கேட்காது.
ஆ
தகுதிக்கு ஏற்ற மாதிரி பணத்தை வாங்கணும், புரியுதா?
புரியலையா?
நீ யாருடா? டே நான் யாருடா? டே இதுக்கு நான் தான், நீ தான்.
நீ தான், நான் தான். ஆ
நான் மகாராணி. இதுக்கு அப்புறமா
ஒன்று நீ அங்கே ஆட்டுற, நான் அங்கே ஆட்டுவேன். என்ன?
நான் என்ன சொல்றேன்?
ஆ ஆ தேவடியா,
டேய் பொறம்போக்கு, அடார் பார்ல தார் காசுன முடிஞ்சு, அம்மா சம்மந்தியார் உடுக்கடிச்சு முடிஞ்சு, மெயின் ரோட்ல தேஞ்சு போன முடிஞ்சு, சின்ன முடிஞ்சு, உனக்கு ஒரு 2 லட்சம் ரூபாவா? போடா.
அடி தேவடியா, ஏமா திட்டாலே இவ்வளோ நாள் கூட இருந்தா 2 லட்சம் ரூபா போடனா போட மாட்டாளா? போண்டாட்டிக்க நான் கொலை பண்ணிட்டு இருந்தேன். ஏய் தேவடியா, விட மாட்டேன். ஏன் உன் சாவு என்னால தான். ஆனால் நான் கொலை பண்ண மாட்டேன். அந்த பாவத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். அந்த தளபதி எங்க இருந்தாலும் அவன்கிட்ட போய் இல்லாத பொல்லாத சொல்லி அவன் கையால் உன்னை சாவு அடிக்கல. நான் கோவிச்சாமி இல்லடி, பரவாயில்ல, இன்னிலிருந்து நல்லவனா மாறிட்டேன். ஜெயிலில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு அப்புறம் வரேன்டா தளபதி வரேன்டா.
ஐயா, செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே ஐயா.
நாம்புலே நாம்புலே நாம்புலே, பேசாத பேசாத, உன்னை காப்பாத்த தான் வந்தேன். நான் நல்லவனா மாறிட்டேன்.
காப்பாத் நல்லவனா மாறிட்டியா?
ஆமா ஆமா,
நீ கூட நல்லவனா மாறுறியா?
ஏப்பா உன்னை காப்பாத்தாம வந்தான் அந்த தளபதி.
ஆமா, தளபதி வரங்க
இங்க நாட்டில் ஆள் இல்லை, அதனால தான் உன்னை வந்தேன் நான். அவன் மாமாக்கு அவனுக்கு சண்டை அடிச்சு தேய்ச்சி விட்டாரு. அவன் ஓட்டான், அவன் போயிட்டான்.
போயிட்டானா?
மன்னர் கூட உயிரோடு இல்லை, மன்னர் சேர்த்துட்டாரு.
அடேங்கப்பா. ஐயோ, என்னாச்சு?
அந்த சாரு கொலை பண்ணிட்டான்.
அதிகமா அவங்க அப்பேர் பட்டாளா?
ரவுடி மாரி ஆகும்.
மன்னர் செத்துட்டாரு.
10 ஆம்பளைக்கு ஒரு ஆள் சம ஆகும். தூக்கி போட்டு அடிப்பா எல்லாரும் கோமர் கட்டி.
என்னது 10 ஆம்பளைக்கு ஒரு ஆளா?
ஆமா, டீ பாஸ் கட்டின்னு அடிப்பாவும் தெரியுமா?
அவங்க அப்பேர் பட்டாளா?
மோசமான ஆள் ஆகும்.
10 பேரையும் சமாளிப்பாங்களா?
நீ வேற என்ன போட்டாலும் நான் தான் ஓடியான்ட்டேன் நான். அது இல்லாத உன்னை சாவடிக்க வந்துங்கிறாவோ, அதனால தான் நான் குறுக்கு வழியில முன்னாடியே ஓடியான்ட்டேன்.
ஐயோ ஐயா,
உன்னை காப்பாற்ற தான் வந்தேன்.
காப்பாத்துங்க ஐயா.
இதோ பார், நீ எங்கன்னா போயிடு, நான் உன்னை காப்பாத்துறேன். நான் ரிஸ்க் எடுத்து தான் உன்னை காப்பாத்துறேன்.
ஆமா, தெரிஞ்சா உன்னையும் கொண்டுட்டு உண்மைதான் ஐயா.
அவளுக்கு தெரிஞ்சா என்னை கொலை பண்ணிடுவான், என் உயிர் போயிடும்.
ஆமா உண்மைதான் ஐயா.
ரிஸ்க் எடுத்து காப்பாத்துறேன். எப்ப நான் நீ என்னை பார்த்தீனா உன்னை காப்பாத்துற நன்றிக்காக 2 இட்லி ஒரு வாடை வாங்கி கொடுப்பா.
பார்த்தா நன்றிக்காக அவள் தான் நான் சாப்பிடுவேன்.
அவ்வளோதான் என்னால் சாப்பிட முடியும். சரி, இலவசமாக லவ் பண்ணிட்டா அவங்க அந்தரங்க சிறையில் இருக்கிறாங்க அரண்மனைக்கு முன்னாடி.
ஆமா ஐயா, அவங்களும் சிறையில் போட்டாங்களா?
அவங்க எப்போ போட்டாங்க, நீ காப்பாத்தின்னு போயிடு, நேரம் வர சொல்றான். திரும்ப வந்து போ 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 போ.
ஆகட்டையா, நன்றி ஐயா.
ஆஹா, இவனை காப்பாத்திட்டேன். அடுத்து தளபதி எங்க இருக்கிறான்? கையில் தான் இருப்பான், போயிட்டுன்னு வரேன் நான்.
நீங்க எங்க இருக்கிறீங்களோ, நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களை எப்படி நான் பார்க்க போறேன்னு. அத்தான், எங்க போயிருந்தீங்க இவ்வளவு நாளா?
வேல்விழி, வேல்விழி, என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள் வேல்விழி.
சிறையில இருந்தீங்களா? என்ன சொல்றீங்க?
ஆமா உண்மைதான். ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
தளபதி இந்த நாட்டிலே கிடையாதான்.
பாவி ஓய்ந்துட்டானா?
உடைய தந்தை அடிச்சு விரட்டிட்டு இருக்காரு.
பாவி, என்ன செய்தீங்க?
ஆனா ஒரு வருத்தமான செய்தி, உடைய தந்தை இறந்து விட்டார் வேல்விழி, இறந்து விட்டார்.
என்னுடைய அப்பா இறந்துட்டாரா? எப்படி இறந்துட்டாரு?
ஆமா, உடைய சிறிய தாய் தான் கொன்று விட்டார்களா?
அடி பாவி, அந்த பாவிய கொன்னுட்டா நல்லா இருப்பாளாவோ?
நாம் இருவரையும் நம்ம இருவரையும் கொல்றதுக்காக வந்து கொண்டிருக்கிறார்களாம். வேல்விழி, இந்த நாட்டில் இளவரசியாக இருந்தாய், சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை சுற்றி கொண்டிருந்தாய்.
ஆமாங்க,
என்னை காதலித்தென்ற ஒரே ஒரு காரணத்தினால் உன்னையும் இந்த சிறையில் அடைத்து விட்டார்களே வேல்விழி.
என்ன செய்யறதுங்க, எல்லாம் காலம் செய்து.
ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக ஒன்னே விட்டு,
பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை விட்டு
உசுருக்குள் கோயில் கட்டி உன்னை குல வைத்து கொண்டாடினேன். மழை பெஞ்சாத்தானே மண் வாசம், உன்னை நினைத்தாலே
உன்னை நினைத்தாலே பூவாசந்தா பாதே மேலே பூத்திருப்பேன், கையில் ரேகை போலே சேர்ந்திருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு,
கண்ணாடி பார்க்கையிலே அங்கு முன்னாடி உன்முகம்தான்.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஓ முகம்தான்.
கண்ணே நீ போகையிலே காணும் கொலுசல்ல உன்னோடுதான். நிழலுக்கு நெஞ்சு சுருங்காம ஒரு
துணையாக மாறிட்டம்மா. பாதே மேலே பூத்திருப்பேன், கையில் ரேகை போலே சேர்ந்திருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேரு சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
துணையாக.
எப்படியோ விதியின் வசத்தால் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க.
கால நேரம் வரும்போது அவர்கள் படித்திருக்க வேண்டும். சில காலம் தலைமறைவாக இருக்கலாம்.
பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் கலப்ப திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். மூத்தவன் மணிமேகலை, இளையவன் ஆள வந்தான். வாழ வழியென்றே, உண்ண உணவென்றே, இருக்க இடமென்றே தவித்துக் கொண்டிருந்தோம். வடநாட்டிலிருந்து தென்னாட்டை அடைந்தோம். ஒரு பகுதியாக மணிபுரி நாட்டை அடைந்தோம். மணிபுரி நாட்டில் மாரியம்மன் ஆலயத்தில் தஞ்சமடைந்தோம் நானும் என் அக்காவும். இந்நாட்டு மன்னன் மணிமாறன் நகர்வலத்தை முடித்து விட்டு வரும் தருவாயில் என் அக்கா அழகை கண்டு காதல் மோகம் கொண்டான். அப்போது என் அக்காவை இந்நாட்டு மன்னனுக்கு திருமணத்தை செய்து வைத்தேன். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் நல்ல முறையில் அரசாட்சி செய்து கொண்டு வந்தார். என் அக்கா நிறமாத கர்ப்பிணியானால் ஒரு பெண் குழந்தை ஈன்றெடுத்து மண்ணை விட்டு விண்ணுலகம் அடைந்து விட்டார்.
அந்த பெண் குழந்தை நாளொரு வேலை பொழுதொரு வண்ணம் வளர்ந்து ஆளாகிவிட்டாள். ஆளாகிவிட்டவுடன் இந்த ஆளவந்தானுக்கு ஆசை பிறந்து விட்டது. எதற்காக? மணிவரி நாட்டில் ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பல சுழற்சிகள், பல தந்திரங்கள் அனைத்தும் செய்து ஒரு நாட்டியக்காரியை அந்தரங்க காதலியாக்கிறேன். பல திட்டங்களை வகுத்து அனைத்திலும் வெற்றி அடைந்து விட்டேன். கலட்டு மன்னர் ஒரு மைத்துனன் என்று வாராமல் மார் மீது எட்டு உதைத்தான். ஆளவந்தனை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமில்லை என் அகராதில். அப்படி இருக்கும் பொழுது என் அவைக்காவலன் எங்கு சென்றான்?
செக்க போடு போடு ராஜா, உன் காத்துல மழை பெய்யுது, மழை பெய்ந்தா என்ன ஆவது? ஆ தலைவா, கெனியர்ல நின்னுக்கிறியா? சோழ கோல பொம்மை மாதிரி நின்னுக்கிற பாரு. திரும்ப திரும்ப. ஏ அட நான் சுழு பூச்சிக்கிச்சாண்ணா அப்படி திரும்புறா.
உன்னை பார்த்தால் எனக்கு கோபம் கோபமாக வருகிறது.
ஏன் நானா பண்ணா?
கலட்டு மன்னன் எட்டி உதைத்தான், மார் மீது வைத்தான்.
ஆமா, என்ன பார்க்காத என்ன பண்ண சொல்றா?
பார்த்து கொண்டு வேடிக்கை தானே பார்த்தேன்.
நீ மச்சான் ஒரு மாமா, இன்னைக்கு அடிச்சுங்க நாளைக்கு ஒன்னா கூடிங்க.
உறவு
நானா பண்ணிட்டேன்?
இல்லடா, உறவு வேறு, நாம் திட்டங்கள் வேறு.
ஆ ஆ அது எனக்கு தெரியாது.
பதவிக்காக பல தந்திரங்களை செய்தவன்.
ஆ சரி விடு. இப்போ உங்க மாமா உயிரோடு இல்லை, செத்துட்டாரு. ஓட்டல்டா சாரு.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
ஆமா, அடுத்தது ஒன்று கூட்டணும் சொல்லிக்கிறா.
அப்படியா?
ஆமா, அவ வந்து என்ன பண்ண போறா?
அழைத்து வர சொல்லியிருப்பார். என்ன இப்படி கேட்டுவிட்டார்?
இல்லை வந்து என்ன பண்ண போறா?
இந்த நாட்டுக்கு மன்னன் நான் தான்.
ஆ நீ தான்.
ஆ டேய், அவ யாரா?
அவ சொல்லிங்கிறான், நான் தானே. ஆ
என் அருகாமைக்கு மகாராணி தானே.
மகாராணியா அவ தான் சொல்லிங்கிறா, எல்லா அதிகாரம் எனக்கு தானே.
ஆமா. ஏய், நீ என்னவோ குட்டை கலப்பற.
என்ன நான் ஒன்றும் கூட்டு கோப்பில்லைங்க.
இல்லை, அவள் அப்படி சொல்ல மாட்டாள்.
அவ எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறா சொன்னாங்க.
அவளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
அட என்ன சொன்னா நம்ப மாட்டேறா, உண்மையை தான் சொல்கிறேன்.
இல்லை, உண்மையாகவா?
ஆமாம். ஆ அடே அதெல்லாம் படாதீங்க, அவ சொன்னாங்க.
ஆனால் உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. என்ன சொன்ன?
ஆ இந்த நாட்டுக்கு நான் தான் லீடரு, நான் தான் மன்னர், நான் சொன்னா தான் எல்லா வேலையும்.
எப்படி?
அவர் சும்மா ஒன்றா மன்னர் இருந்து போட்டோம், எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னா.
ஏய், கலகம் பண்றடா நீ?
சத்தியமாக சொன்னாங்க.
இல்லை,
அட விடுதா சொன்னான். இப்போ சொல்லலாம் என்ன பண்ண போற நீ? யாரா பண்ணிக்கோ, அவ்வளோதான்.
இருப்பாளா?
சரி நாட்டுக்கு வந்து என்ன பண்ண போற?
இந்த நாட்டை அடைய வேண்டும், மணிமுடி சுட்ட கொண்ட வேண்டாம்.
அவ தான் அவன்றாரா, என்ன பண்ண போற நீ?
அவளை விடக்கூடாதுடா.
ஆ
இதற்கு ஏதாவது ஒரு தந்திரம் செய்ய வேண்டுமே.
இதுக்கா என்ன பண்ணலாம்?
அவள் ஒரு நாட்டியக்காரி, இப்படி செய்கிறாளே அவள்.
ஏங்க உனக்கு ஒன்று ஆகணுமா நாடு ஓணுமா?
எனக்கு நாடுதான் வேண்டாம்.
அப்போ நீ என்ன முடிவு பண்ணுங்க.
அப்படி என்றால் அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன், புறப்படலாம்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ அவன் நாட்டில் இருந்தால் என்ன பண்ணுவா?
டேய், அவள் யாரா?
ஆ ஆ
நான் காலாளடு வேலையை கரத்தால் செய்யக்கூடியவள்.
ஓ இது தாண்டா எனக்கு அவ்வளோதானே?
புரிகிறதா? <laughs> பொட்ட சிறுக்கிக்கு இவ்வளவு ஆசை வரலாமா?
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் போய் ஏற்பாடு பண்ணுறேன்.
இல்லை வரத்தான் விடுவேனா? நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீ பின்னாடி வந்து எதனா பிளான் பண்ணு.
புறப்படு.
போய் நகர வா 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 வா.
ஆகட்டா.